விஜய்க்கு எதிராக ஜேம்ஸ் வசந்த் தக்க பதிலடி கொடுத்த மன்சூர் அலிகான். விஜயை குழிக்குள் போட்டு மூடியிருப்பார்கள். கரூரில் விஜய் மேற்கொண்ட பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 40க்கும் மேற்பட்டவர்கள் பலியானார்கள். இந்த நிலையில் we stand with Vijay என ஒரு சிலர் விஜயுடன் துணையாக இருக்கிறோம் என பதிவு செய்து வந்தனர். இதை கடுமையாக கண்டித்த இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன், ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் மூவர் என பல்வேறு விதமான இழப்புகள் கரூர் முழுவதும் மரண ஓலம், குடும்பங்களில் ஒப்பாரி, இழவு வீடுகளில் வெறுமையை பார்த்து கொண்டு அம்மா, அப்பா, கணவன், மனைவி, பெற்றோர் என எல்லோரும் விவரிக்க முடியாத விரக்தியில் அமர்ந்திருக்க we stand with Vijay என்று கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் சமூக ஊடகங்களில் செய்தி பரப்புகிறீர்களே, வீணாய் போனவர்களே, உனக்கு என்ன நடந்தால் நீ திருந்துவாய், எது நடந்தால் உனக்கு இழப்பின் அருமை புரியும் என கேள்வி எழுப்பிய ஜேம்ஸ் வசந்தன், மேலும் ஒரு விபத்தின் அடிப்படை உண்மைகளை விளங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கா உன் அறிவு மழுங்கி இருக்கின்றது? ஒரு நடிகனை ரசிப்பது உன் மனசாட்சியை கொள்ளும் அளவிற்கா கொண்டு போய்விடும்? அவன் நடித்த புகழும் பணமும் ஈட்டியதை விட உனக்காக என்ன செய்துவிட்டான்? எதற்காக 40 உயிர்களின் இழப்பை கூட கொச்சைப்படுத்தும் அளவிற்கு தரம் தாழ்ந்து போனாய்? தமிழ்நாட்டை வியந்து பார்க்கும் பிற மாநிலங்களும் பிற நாடுகளும் நம்மை ஏளனமாய் பார்க்க வைத்து விட்டீர்களே, மரணித்தவர்களின் ஆத்மாக்கள் உங்களை விடாது என ஜேம்ஸ் வசந்தன் தெரிவித்திருந்தார். பேய்கள் உங்களை துரத்தும், உங்கள் வாழ்வு சிறக்காது, அவைகளின் சாபம் உங்களை விரட்டி பிடிக்கும், கொடுமையின் உச்சத்தை நீ அனுபவிக்கும் முன் திருந்திவிடு என ஆவேசத்துடன் ஜேம்ஸ் வசந்தன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நடிகர் விஜய்க்கு ஆதரவாக களமிறங்கிய நடிகர் மன்சூர் அலிகான், விஜயின் வளர்ச்சி பிடிக்கவில்லை என்றால் அவரை கொள்கை ரீதியாக எதிர்க்கலாம், கூட்டம் போட்டு அவருக்கு பேச தெரியவில்லை என சொல்லலாம். இதுவரை 4 கூட்டங்கள் நடந்திருக்கின்றன, அதிலும் கேட்ட இடம் கொடுக்கவில்லை என தம்பி விஜய் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும் போது தற்பொழுது நடந்திருக்கும் இந்த சம்பவம் அயோக்கியத்தனமான அரசியல்தானே. சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரன் மக்களை காவு கொடுத்துவிட்டு இப்படி நல்லவன் வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என தெரிவித்த மன்சூர் அலிகான், விஜய் மாநாடு நடத்துவதற்கு 28 கண்டிஷன்களை போட்டார்கள். எந்த கட்சிக்காவது இப்படி கண்டிஷன்களை போட்டார்களா? மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடும் என தெரிந்தும் போலீஸ் பாதுகாப்பு அதிக அளவில் கொடுத்திருக்க வேண்டும். போலீஸ் பாதுகாப்பு ஏன் கொடுக்கவில்லை? அது மட்டுமில்லாமல் முட்டு சந்தில் பிரச்சாரம் நடத்துவதற்கு ஏன் அனுமதி கொடுத்தீர்கள்? கொஞ்சம் விட்டிருந்தால் விஜய் தம்பியை குழிக்குள் போட்டு மூடி ஜனகணமன பாடியிருப்பார்கள். இது அரசியலா? கேவலமாக இல்லை? அயோக்கியத்தனமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய முழு ஆதரவு விஜய்க்குத்தான் என்று நடிகர் மன்சூர் அலிகான் பேசியுள்ளார்.